Hello guys, so நம்ம லாஸ்ட்டாக வந்து ஹெச்ஐவிக்கும் எய்ட்ஸுக்கும் உள்ள difference என்னன்னு சொல்லிட்டு சும்மா மேலாட்டமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கொஞ்சம் நம்ம டீப்பாக போகணும் அப்படின்னா நான் ஷார்ட்டாக அந்த வீடியோ முடிக்கிறேன். ஸோ என்னென்னா H I V அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வைரஸ் தான். நார்மலாக சில பேருக்கு ஃபீவர் வரும், ஜலதோஷம் பிடிக்கும். ஸோ ஒவ்வொரு விஷயம் இருக்குது இல்லையா, அது என்ன எதனால வருது அப்படின்னா ஒரு வைரஸ். ஸோ வெளியே இருந்து ஒரு வைரஸ் நம்ம உடம்புக்குள்ளே போகிறதுனால இந்த ஃபீவர் வர்றது, ஜலதோஷம் வர்றது, ஸோ நிறைய டிசீஸ். ஸோ அது சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் சொல்லலாம், அந்த வைரஸோட வீரியத்தை பொறுத்து, ஓகேவா? ஸோ அந்த மாதிரியான ஒரு வைரஸ் தான் ஹெச்ஐவிங்கிற ஒரு வைரஸ், ஓகேவா? ஸோ அந்த வைரஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போயிடுச்சுன்னா ஸ்டார்டிங்கில் சில அளவு அறிகுறிகள்லாம் காமிக்கும் நமக்கு. ஸோ அந்த அறிகுறிகள்லாம் காமிக்கும் போது ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து அதுக்கு டெஸ்ட் எடுத்து இந்த வைரஸ் நமக்குள்ளே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வேளை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஆரம்பத்திலே நம்ம அதுக்கான மெடிசின்ஸ் வந்து எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கணும். மெடிசின்ஸ் எடுத்துக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா அது ஒன்றுமே செய்யாது. அந்த வைரஸ் வந்து கண்ட்ரோலில் அது பாட்டுக்கு இருக்கும், அதாவது தூங்குதுன்னு நினச்சிக்கோங்க. ஸோ நீங்கள் உங்கள் பாட்டுக்கு டெய்லி உங்களோட மெடிசின், உங்களோட டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடி உங்களோட மெடிசின்ஸை கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சாப்பாடும் உங்களோட விஷயத்தில் உங்களுக்கு சாப்பாடு எந்த மாதிரி எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்கங்க. ஸோ சாப் சாப்பாடு வெளியே நீங்கள் வந்து சத்துள்ள உணவாக சாப்பிடுவீங்க, ப்ளஸ் அந்த வைரஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மெடிசின்ஸும் நீங்கள் சாப்பிடுவீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மெடிசின்ஸ் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ சாப்பிடாம இருக்கும்போது அப்போ என்ன ஆகும்னா அந்த வைரஸ் வந்து தூங்கிட்டு இருக்கும் இல்லையா, அந்த வைரஸ் வந்து எலும்பிடும். ஸோ எலும்பி ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு வைரஸ் நாலாகும், நாலு எட்டாகும், எட்டு பன்னெண்டு, அது ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி ஸ்ப்ரெட் ஆகும்போது என்ன ஆகும்னா நம்ம உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைஞ்சிரும். ஸோ இந்த வைரஸோட வேலை என்னென்னா நம்ம உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியான இரத்த வெள்ளை அணுக்களை இது வந்து அழிச்சிரும். ஸோ அழிக்கும் போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைஞ்சிரும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிச்சின்னா என்ன ஆகும், வெளியே உள்ள தேவையில்லாத, அதாவது நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் மட்டும்தான் வெளியே இருந்து எந்த ஒரு வைரஸ் நம்ம உடம்புக்குள்ளே வந்தாலும் அந்த வைரஸை வந்து அழிக்கக்கூடிய சக்தி நம்மளோட இரத்த வெள்ளை அணுக்கள்ல இருக்குது. ஏன்னா நம்ம செல்ல ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வெளியே இருந்து எந்த ஒரு வைரஸ் வந்தாலும், அதாவது அந்த வைரஸை வந்து எதிர்க்கிறதுக்கான சக்தி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம இரத்த வெள்ளை அணுக்கள் அந்த வைரஸை அழிச்சிரும். ஆனால் நம்ம கிட்ட நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன ஃபீவர் கூட நம்ம உடம்புக்குள்ளே வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளே ஏற்றுக்கிறோம். ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம கிட்ட கம்மியாக இருக்குது இல்லையா. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வெளியே இருந்து நோய்கள் வந்து நம்ம உடம்புக்குள்ளே வந்து அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஃபீவர் வரும், ஜலதோஷம், so next typhoid, malaria, dengue, இந்த மாதிரி நிறைய நோய்கள் வந்து நம்ம உடம்புக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கான மெடிசின்ஸ் எடுப்போம். அந்த வைரஸை கொல்றதுக்கு நமக்கு தேவையான சத்தான உணவுகளை சாப்பிடுவோம். ஸோ அப்போ நம்ம உடம்புக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம நம்ம சாப்பிட்ற மெடிசன் வந்து அந்த வைரஸை வந்து எதிர்த்து போராடி அந்த வைரஸை அழிச்சிரும். ஸோ இதுதான் இரத்த வெள்ளையணுக்களோட ஒர்க்கு. ஸோ அந்த இரத்த வெள்ளை அணுக்கள் வந்து நம்ம உடம்புல வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக தான் நம்ம வந்து ஃபுட்டில் காமிக்கிறோம். நம்ம நல்ல ஃபுட்டு வந்து நல்ல சத்தான ஆகாரம் சாப்பிட சாப்பிட இரத்த வெள்ளை அணுக்கள் அதிகரிக்கும். H I V வைரஸை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம்னா மெடிசின் சாப்பிடுவோம். மெடிசின் சாப்பிட்றதுனால அந்த H I V virus வந்து ஸ்டாப் ஆகி ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். இது இதுவே Aids பேஷண்ட் வந்து எப்படி வந்திருப்பாங்க அப்படின்னா, இந்த ஹெச்ஐவிங்கிற ஒரு நோய் வந்து ஒருவேளை அவங்களுக்குள்ளே இருக்கிறது வந்து முதலே பார்க்காம இருந்திருக்கலாம். ஸோ அது லாஸ்ட் ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அதை பார்த்துருக்கலாம். ஸோ அப்போ என்ன ஆயிருக்குன்னா, உடம்புக்குள்ள வந்து தேவையில்லையா, அதாவது உடம்புல உள்ள வெள்ளை அணுக்கள் எல்லாத்தையுமே அந்த வைரஸ் வந்து சாப்பிட்ருக்கும், அதை தான் அழிச்சிருக்கும். அழிச்சதுனால வெளியே இருந்து பலதரப்பட்ட நோய் வந்து நம்ம உடம்புக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வர ஆரம்பிச்சிடும். அது எந்த மாதிரியான வ நோய் வரும்னா, அந்த காலரா, அப்புறம் டிபி, மெயின் வந்து டிபி, அதுக்கப்புறம் மஞ்சக்காமாலை, இந்த மாதிரி பெரிய பெரிய நோய்கள் வந்து நம்ம உடம்புக்குள்ளே சீக்கிரம் அஃபெக்ட் ஆகிரும். ஸோ அஃபெக்ட் ஆகி நம்ம வந்து இந்த H I V வைரஸ்னால நம்ம வந்து இறந்து போக மாட்டோம். அந்த வெளியே இருந்து வருது இல்லையா டிபி, மஞ்சக்காமாலை, காலரா, இந்த மாதிரி நோய்கள் தான் நம்ம உடம்புல நம்ம உடம்புக்குள்ள வந்து நம்ம ஒரு மனுஷனை வந்து கொல்லக்கூடிய சக்தி வந்து இந்த வைரஸ்க்கு தான் இருக்கு. H I V virus வந்து நம்மளை கொல்லாது. H I V வைரஸோட ஒர்க் என்னன்னா, நம்ம உடம்புல உள்ள ரத்த வெள்ளை அணுக்களை வந்து சாப்பிட்டு அழிக்கிறது தான் அதோட வேலை. அப்போ நம்ம அதுக்கு வந்து மெடிசின்ஸ் எடுக்கிறோம். அப்போ அந்த வைரஸ் வந்து கண்ட்ரோலில் இருக்குது, சாப்பாடு வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்றோம். ஸோ நம்ம உடம்புல உள்ள வெள்ளை அணுக்கள் வந்து அதிகரிக்குது. பட் Aids வந்து வேற. Aids வந்து என்னென்னா, நம்ம வந்து ஒழுங்காக மெடிசின் சாப்பிடாம, ஒழுங்காக சத்துள்ள ஆகாரம் சாப்பிடாம இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது, உள்ளே உள்ள வெள்ளை அணுக்கள்லாம் கம்மியாகுது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வெளியே இருந்து நிறைய நோய்கள் நம்ம உடம்புக்குள்ளே வந்து அந்த நோய்களால் நம்ம சாகிறது தான் எய்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இப்படி நிறைய நோய்கள் நம்ம உள்ளே வரும்போது வெள்ளை அணுக்களே இல்லாமல் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க லாஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க Aids பேஷண்ட்டாக மாறிடுவாங்க. ஸோ இதுதான் ஹெச்ஐவிக்கும் எய்ட்ஸ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புரியலை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you guys.